அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி நிலவாசலில் நான் எப்படி சுத்தம் செய்து அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த நிலவாசலை எப்போதும் நான் வியாழக்கிழமை அன்னைக்கு தான் சுத்தம் செய்வேன், வெள்ளிக்கிழமை செய்ய மாட்டேன். ஃபஸ்ட்டு நிலவாசலை ஃபுல்லாக சுத்தப்படுத்திக்கலாம். சுத்தம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் எடுத்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் எடுத்துக்கிட்டு அதில் பன்னீர் கலந்து நம்ம குழச்சி நம்ம ஃபுல்லாக எல்லாத்துக்கும் நிலவாசல் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம மஞ்சள் தடவிடணும். இந்த மஞ்சத்தூளில் நான் அனைத்து வகை வாசனை திரவியங்களையும் கலந்துருக்கேன். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா பொடி செய்து அதை சலிச்சுட்டு நான் மஞ்சளோடு கலந்து வச்சுருக்கேன். இந்த மஞ்சத்தூள் தான் நான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். சாமி படங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மஞ்சத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். மஞ்சளை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தடவுனதுக்கு அப்புறமா நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் நம்ம குங்குமம் எங்கெங்கெல்லாம் நமக்கு வைக்கணுமோ அந்த இடத்துலலாம் நம்ம குங்குமத்தை வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த மஞ்சள் குங்குமம் இது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த மாதிரி நம்ம நிலவாசலுக்கு பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. எல்லா இடத்துக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு அப்புறமா மாவுலால நம்ம ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நம்ம கோலம் போட்டுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் நம்ம படியில் நமக்கு தேவையான டிசைன்ஸை நம்ம போட்டுக்கலாம். இது எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் நான் அரிசி மாவுலால் ஃபுல்லாக கோலம் போட்டிருக்கேன். படியை நம்ம ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பச்சரிசி மாவுனால் கோலம் போட்டுக்கலாம். பச்சரிசி கலந்து நம்ம கோலம் போடும்போது அது மிகச்சிறப்பான பலனை தரும். நான் சின்னதாக அழகாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். பச்சரிசி மாவுனால் கோலம் போட்டிருக்கேன். வெள்ளி செவ்வாயில் மட்டும் நம்ம வாசலில் கோலம் போடாமல் தினமுமே நம்ம எப்போதுமே அந்த பச்சரிசி மாவுனால் கோலம் போட்டுகிட்டே வரணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் மட்டும் நாம் இந்த மாதிரி கோலம் போடாமல் தினமுமே நம்ம அரிசி மாவினால் கோலம் போட்டுகிட்டே வரும்போது மகாலட்சுமிக்கு மிகவும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரெண்டு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். இந்த அகல் விளக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒன்றில் மஞ்சளும் ஒன்றில் குங்குமத்தையும் நான் வச்சுருக்கேன். நாம் அதை வெறுமனையே கீழே வைக்காமல் தரையில் வைக்காமல் இதை மாதிரி ஒரு அகலில் அதை வைக்கும் பொழுது நம்ம வாசல் துடைக்கும் போது அதை எடுத்துகிட்டு திரும்ப நம்ம வச்சுக்கலாம். இந்த மஞ்சள் குங்குமம் கலந்த எலுமிச்சையை நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் அதை மாற்றிக்கிட்டே வர்றது மிக நல்லது. இது கண் திருஷ்டி ஓமலுக்காக நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு உருளி வாங்கியிருக்கேன். மண்ணால் செய்யப்பட்ட உருளி அது. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் செம்பில் நான் உருளியாக வச்சு அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் இந்த மண்ணால் செய்யப்பட்ட உருளியை நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
இந்த உருளியில் நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தண்ணீரை ஃபுல்லாக நிரப்பிட்டு வாசனை திரவியம் கலந்த அந்த மஞ்சள் தூளை அதில் கலந்துருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக பூவுனால் நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இந்த உருளியை எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக இதை வைக்கிறோம். இந்த தண்ணீரை ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மாற்றலாம். இப்படி செய்யும்போது லக்ஷ்மி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.